அதாவது ஒரு விஷயம் கா ப பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இவன்னா மாமனா மச்சானா பழி வாங்க, இல்லை பங்காளியா? நாங்கள் என்னத்துக்கு போய் பழி வாங்குறோம்? ம- மச்சானும் இல்லை, பங்காளியும் இல்லை. நாங்கள் என்னத்துக்கு போய் இது பண்ணுறோம்? இல்லை ஆளுங்க அவர் என்ன எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரா? இல்லை seeman மாதிரி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வச்சிருக்காரா? முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி நிரூபிச்சிருக்காரா? எதில் சேர்த்தி சும்மா வாய் புளிச்சதா மாங்காய் புளிச்சதான்னு பேசிட்டு இருக்க.
ம். இல்ல, நான் சொல்லல, விஜய் தான் சொல்றாரு.
விஜய் சொல்லுவார். விஜய் என்ன கடவுளா?
திமுக எங்களை பார்த்து பயப்படுதுன்னு விஜய் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஆமாம், திமுக இவரை பார்த்து ம எனக்கு வாயில் அசிங்கமாக தான் வருது. கொஞ்ச நாளாக நான் அசிங்கம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப பயப்படல.
நாங்கள் எங்களுக்கு என்னடா பயம்? எங்களுக்கு எதுக்கு பயம்? இங்கே பாரு, அச்சம் என்பது இல்லை, இல்லவே இல்லை. அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் ஆட்சி இல்லாத போதே நாங்கள் பயப்படலை.
ம்.
அன்றைக்கு கூட எங்கள் முதலமைச்சர் நான் பேசின நேரடியாக பேசும்போது என்ன சொன்னார்? நேர்மையான வழியில தான் தேர்தலில் ஜெயிச்சு தான் நம்ம ஆட்சி அமைக்கணும், கு குறுக்கு வழியில் நம்ம ஆட்சி அமைக்கக்கூடாதுன்னாரு. ஏன்னா அன்னைக்கு என்கிட்ட அவ்வளோ எம்எல்ஏ இருந்தாங்க.
ம்.
அவர்கிட்ட நான் கேட்கும்போது அவர் பதிவு பண்ண வார்த்தை அந்த வார்த்தை. அவ்வளோ நேர்மையான ஒரு எங்களுடைய முதலமைச்சர்.